குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து தை அமாவாசை. தை அமாவாசை அன்று நம்ம என்ன மாதிரியான தானங்கள் செய்யறோம் அப்படின்னா நம்மளுடைய கர்மா கழியும், கஷ்டங்கள் எல்லாம் விலகும்.
இந்த தை அமாவாசை அப்படின்றது வந்து காலை நேரத்தில் முழுவதுமாக பித்ருக்களை நோக்கியே நம்மளுடைய தவ பயனெல்லாம் இருந்தாலும், அதனால வாய்ப்பிருப்பவர்கள் மாலை 6 மணிக்கு மேல் மாறும் விதி அம்பிகையை நினைத்தால் மாறும் என்பதற்கு இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய சான்று.
உதாரணங்கள். ஆமா.
அப்ப நம்ம வினைகள் வந்து எவ்வளவு தவறாக இருந்து நாம் மன்னிப்பு கேட்பதற்கு தயாராக இருக்கின்ற பட்சத்தில் அந்த வினைகளை மாற்றி எழுதுவதற்குன்னு சில நாட்கள் உண்டு. அதுல முதல் நாள் இந்த தை அமாவாசை.
ஆமா, ஒரு அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க. இந்த தை மாதத்துல என்ன மாதிரி தானங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா நிச்சயமா கர்மாக்கள் கழிந்து கஷ்டம் தீர்ந்து மக்கள் வந்து சந்தோஷமாக வாழறதுக்கு இது ஒரு நல்ல பதிவா இருக்கும்.
நல்லா இருக்கணும்.
பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை 5 நாட்கள் குருஜி வந்து வாஸ்து கிளாஸ் வந்து டைரக்ட் கிளாஸா போடுறாங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீமாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து தை அமாவாசை. தை அமாவாசை அன்று நம்ம என்ன மாதிரியான தானங்கள் செய்யறோம் அப்படின்னா நம்மளுடைய கர்மா கழியும், கஷ்டங்கள் எல்லாம் விலகும்.
இந்த தை அமாவாசை அப்படின்றது வந்து காலை நேரத்தில் முழுவதுமாக பித்ருக்களை நோக்கியே நம்மளுடைய தவ பயனெல்லாம் இருந்தாலும், அன்று ஆன்மீக அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா ஒரு மிக முக்கியமான சிறப்பான ஒரு நாள். அபிராமி அந்தாதி அரங்கேற்றம் செய்யப்பட்ட ஒரு நல்ல நாள். அபிராமி தேவி முன்னால் அபிராமி அந்தாதியை அபிராமி பட்டர் பாடி தன் காதில் இருந்த தாடகத்தை வானில் வீசி எறிந்து அதை முழு நிலவாக மாற்றிய ஒரு நாள் அப்படின்னா அது இந்த தை அமாவாசை திருநாள் தான். ஆகையினால் நம்ம பித்ருக்கள் வழிபட்டு முடித்ததற்கு பிறகு அபிராமி அன்னையை நாம் வேண்டி வழிபாடு செய்கின்ற பொழுது, அதாவது வானத்தில் அன்று அபிராமி அன்னையினுடைய முழு அம்சம் நிச்சயமா என்ன பண்ணும்னா இருக்கும். இந்த அபிராமி அந்தாதியினுடைய நான் சொல்லக்கூடிய சில பாடல்களை பாடுகின்ற பொழுது பிறப்பினுடைய பயன் அடைந்து பிறப்பில் அந்த உலகியல் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புமே இருக்கும். அதனால வாய்ப்பிருப்பவர்கள் மாலை 6 மணிக்கு மேல் அபிராமி அந்தாதி 100 பாடல்களையுமே வானத்தை பார்த்து சிறு விளக்கேற்றி அருகாமையில் நெய் தீபம் ஏற்றி வைத்து கொண்டு பாராயணம் செய்வது நன்று. ஐயா, எங்களால 100 பாடல்லாம் பாட முடியாது, ஏதாவது ஒரு விஷயத்தை செலக்டிவா சொல்லுங்க, நாங்க பாடுறோம் அப்படின்னா அபிராமி அந்தாதியினுடைய 14வது பாடல். அந்த பாடல் வரிகள் வந்து வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் அப்படின்னு என்ன பண்ணும்னா தொடங்கும். இந்த பாடலை நாம வந்து மனமுருக ஆகாயத்தில் அபிராமி அன்னை அமாவாசை தினமாக இருந்தாலும் பௌர்ணமி நிலவு போல் அவள் ஜொலிக்கின்றாள் என்பதை மனதில் பிம்பமாக எடுத்துக்கொண்டு ஒரு 9 முறை இந்த பாடலை தொடர்ந்து மீண்டும் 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 பாடணும்.
பாடணும்.
இல்லை 9 முறை பாடலை விளக்கை நோக்கி அந்த ஜோதி வடிவத்தையே அபிராமி அன்னையாக பார்த்து பாடிவிட்டு அதற்கு பின்பு நீங்க ஆகாயத்தை பார்த்தாலும் அந்த அன்னையினுடைய வடிவம் தெரிவது போன்ற ஒரு உணர்வு அலைகளை நம்மால் என்ன பண்ண முடியும்? நிச்சயமாக உணர முடியும்.
உணர முடியும்.
ஆக இந்த தை அமாவாசையில் அனைவருமே மாலை 6 மணிக்கு மேல் தன் வீட்டினுடைய மொட்டை மாடியில் அமர்ந்து கொண்டு படிக்க வேண்டிய, விளக்கொலியில் படிக்க வேண்டிய, விளக்கொலியில் அந்த அக்ஷரங்களை பார்த்து படிக்க வேண்டிய பதிகம் அபிராமி அந்தாதி. இது சமஸ்கிருதத்துல ஆதிசங்கரர் தொகுத்து எழுதிய சௌந்தரிய லஹரிக்கு இணையான ஒத்த தமிழ் விளக்கங்களை நமக்கு அபிராமி பட்டரும் நமக்கு வழங்கியிருக்கிறார். ஆகையினால் இதை நிச்சயமா பாராயணம் செய்ய வேண்டியது அவசியம். இதை அனைவருமே என்ன பண்ணிக்கணும்? ஃபாலோ பண்ணிக்கணும்.
பண்ணணும்.
அடுத்து நீங்க என்ன கேட்டீங்க அப்படின்னா தானங்கள் என்ன கொடுக்கலான்னு கேட்டீங்க.
தானங்கள்
பொதுவா அந்த தை அமாவாசை என்பது பித்ரு கர்மாக்களை அதிகமாக கொண்டிருப்பதினால அன்றைக்கு பித்ரு கர்மாவை செய்து வைக்கக்கூடிய புரோகிதரை தவிர வேற யாருக்கும் நாம் எந்த தானமும் கொடுக்க கூடாது.
கூடாது.
ஏன்னா அன்றைக்கு முழுவதும் பித்ருலோகம் சிறப்படைந்திருக்கிறதுனால அவருக்கு மட்டும்தான் தர வேண்டுமே தவிர அந்த இருட்டு நாட்கள்ல எந்த தானமும் நம்ம என்ன பண்ண வேண்டாம்னா செய்யக்கூடாது. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம பண்ணலாம். இந்த அமாவாசை என்பது சனிக்காரகத்துவம் உட்பட்ட ஒரு நாள். சனிக்காரகத்துவம் உள்ளவர்களுக்கு வேணா கொடுக்கலாம். சனிக்காரகத்துவம் உள்ளவர்கள் யார் அப்படின்னா வாழ்வில் அனைவராலும் கைவிடப்பட்டவர்கள், அல்லது உடல் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் மாற்றுத்திறனாளிகளாக இருப்பவர்கள், சாலையில் யாசகம் வாங்கி கொண்டிருப்பவர்களுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா போர்வை தானமாக கொடுக்கலாம். போர்வை கொடுக்கிறது சனிக்கு சிறந்த பரிகாரம். அதுல குறிப்பா கம்பளி போர்வை சிறந்த பரிகாரம். சனி ராகு சேர்க்கைக்கு ஒரு பரிகாரம் வேணும், வீட்டுல நிறைய துர்மரண நிகழ்வுகள், எதிர்மறை சிந்தனை மட்டுமே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா இந்த இடத்துல நாம வெளியில இருப்பவர்களுக்கு இந்த போர்வை வாங்கி கொடுக்கறதை விட ஒரு சிறந்த பரிகாரம் வேற எதுவும் இல்லை.
கிடையாது.
அதை தாராளமா செய்யலாம். அதற்கு அடுத்தபடியாக ஆடு இருக்குல்ல, இது ராகுவுக்கு ரொம்ப சிறந்த பரிகாரம். இந்த ஆட்டுக்குட்டி மேய்ப்பவர்கள், ஆட்டுக்குட்டியவே வைத்து பிரதானமாக வாழ்வியல் ஓட்டிட்டு இருப்பவங்களுக்கு கிடா ஆடு என்ன பண்ணலாம்னா வாங்கி அவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். சமைச்சு சாப்பிடல, வளர்க்கிறதுக்கு.
வளர்க்கறது.
நம்ம வந்து தானம் கொடுக்கும் பொழுது இந்த சனி கர்மாவிலிருந்து ஆயுள் தோஷம் அதிகமாக இருப்பவங்க கொடுக்கலாம். ஆயுள் தோஷம்னா என்னன்னா, இப்போ கேன்சர்னு ஒரு விஷயம் இருக்கும். இதில் தேர்ட் ஸ்டேஜ், ஃபோர்த் ஸ்டேஜ் வரை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்துட்டு டேட்டே கிட்டத்தட்ட குறித்து அதில் ஒரு பயம் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இவங்க எல்லாமே இதை பண்ணலாம்.
ம்.
இதை பண்ணும் பொழுது இந்த பரிகாரத்தின் மூலம் அவர்களுக்கு, ஏன்னா விதியை மாற்றிய நாள் இல்லையா, விதி என்ற அமாவாசையை அம்பிகை தாடகத்தால் மதியாக மாற்றியது.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
அந்த மதி ஒளி வந்து அமாவாசை தினத்தையே இறைவனை நாம் நம்பினால் மாறும், விதி அம்பிகையை நினைத்தால் மாறும் என்பதற்கு இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய சான்று.
உதாரணங்கள். ஆமா.
அப்ப நம்ம வினைகள் வந்து எவ்வளவு தவறாக இருந்து நாம் மன்னிப்பு கேட்பதற்கு தயாராக இருக்கின்ற பட்சத்தில் அந்த வினைகளை மாற்றி எழுதுவதற்குன்னு சில நாட்கள் உண்டு.
ம். ம்.
அதுல முதல் நாள் இந்த தை அமாவாசை.
அமாவாசை. ம்.
இந்த நாள்ல நம்மளுடைய நாள்பட்ட நோய்கள், மாறாத நோய்களுக்கு நாம் பரிகாரம் செய்கின்ற பொழுது நிச்சயமா நல்ல பலன் இருக்கும். அதனால இதை ஃபாலோ பண்ண பெட்டரா இருக்குமா.
சிறப்பு குருஜி. இப்ப நீங்க சொல்லும் பொழுது நம்ம வந்து தர்ப்பணம் செய்து வைக்கக்கூடிய புரோகிதர்களுக்கு மட்டும் தானம் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. அவர்களுக்கு குறிப்பிட்ட இந்த ஒரு 5 அல்லது 6 பொருட்களை அன்றைய தினம் கொடுப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னா எந்த 6 பொருள் கொடுக்கலாம்?
அதாவதுமா சந்திர காரகத்துவத்திற்குப்பட்ட பொருளை தான் கொடுக்கணும்.
ம்.
வெள்ளை வஸ்திரம், காய்கறிகள், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி, காய்கறிகள், வெள்ளை வஸ்திரம், இதையெல்லாம் கொடுக்கறது நல்லது.
ம்.
இதை கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வந்து பிறப்பு வினையிலிருந்து விடுபட முடியும்.
அப்புறம் குருஜி, அன்றைய தினத்துல பர்டிகுலரா பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகளை தவிர்த்தல் நலம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இது எதனால் இது?
ஆமா, அதாவதுமா பித்ருக்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது சாத்வீகமான நிலையில நாம வந்து எந்த ஒரு தர்ப்பண காரியங்கள் செய்யறதும் தான் ரொம்ப சிறப்பானது.
ம்.
சில ஊர்களில் இது சைவ நிலையை பின்பற்றுபவர்களுக்கு மட்டுமே இந்த விஷயம் என்ன பண்ணப்பட்டதுன்னா சொல்லப்பட்டது.
ம்.
இப்போ வாழ்வியல் முறையில சிலர் அசைவ உணவினுடைய வழிபாட்டு முறையிலே இருப்பாங்க, சிலர் தான் சைவ உணவு முறையில இருப்பாங்க.
ம்.
இந்த சைவ உணவில் வாழ்வியல்ல இருந்தவர்களுக்கு மட்டுமே வெங்காயம், பூண்டு, இஞ்சி அவங்க வாழ்ந்த போது என்ன மாதிரி உணவுகளை எடுத்துக்கொண்டார்களோ அதனால் அமாவாசை தினத்திலும் அதே நிலையை பின்பற்றி அவர்களுக்கு என்ன செய்யப்படுது, உணவு முறை படைக்கப்படுகிறது.
ம். ம்.
சோ இது அவரவருடைய வாழ்ந்த வாழ்வியல் முறை அசைவமா சைவமா என்பதை பொறுத்து ஒவ்வொருவருக்கும் மாறுபடும்.
மாறுபடும்.
சரிங்களா?
ம்.
சோ இப்ப அந்த சைவ நிலையிலேயே இருந்து வேதங்கள் எல்லாம் படித்தவர்கள் சில பொருளை கட்டாயமாக 15 விதமான காய்கறிகள் தவிர்க்கணும்னு இருக்கு.
ம்.
சோ இவர்களுக்கு மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப தர்ப்பணம் பண்ணும்போது தவிர்த்து விட்டு கொடுப்பாங்க.
ம்.
மற்றவர்கள் வந்து வாழ்க்கையில எல்லாத்தையுமே நார்மலா நான் அசைவம் எடுத்துப்பேன்றவர்களுக்கெல்லாம் அந்த மாதிரி எதுவும் தடை எதுவும் கிடையாது.
இல்ல, ஓகே, ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க. இந்த தை மாதத்துல என்ன மாதிரி தானங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா நிச்சயமா கர்மாக்கள் கழிந்து கஷ்டம் தீர்ந்து மக்கள் வந்து சந்தோஷமாக வாழறதுக்கு இது ஒரு நல்ல பதிவா இருக்கும்.
நல்லா இருக்கணும்.
நன்றிகள் குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த தை மாத பதிவு, தை அமாவாசை பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வருகின்ற பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்கள் டைரக்ட் கிளாஸ் பிரணவ வாஸ்து வகுப்பு வந்து குருஜி எடுக்கிறாங்க நம்ம சென்னையில. இந்த நேரடி வகுப்புல யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாஸ்துவை நீங்க ரொம்ப அழகா கத்துக்கலாம், எளிமையா கத்துக்கலாம். ரொம்ப எளிமையா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகளை நீக்குவதற்கு இது ஒரு வாய்ப்பா அமையும். ஸோ எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.